ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி ஆஹா கல்யாணம் மகா சங்கம் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மகா என்ன பண்ணுறாங்க, ரூமுக்குள்ளே கதவை சாத்திட்டு தாங்க சேலை கட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி நாட் போட முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. அங்கே சூர்யா உள்ளார வரவர் கதவை டபால்னு உடச்சிட்டு உள்ளார வந்துடுறாங்க. சூர்யா பார்த்த உடனே மகா என்ன பண்ணுறாங்க, ஐயோ ஐயோ பார்த்துட்டாரு அப்படின்னு கத்துறாங்க. உடனே சூர்யா வந்துட்டு ஏ ஏ ஏன் கத்துற, நான் ஒன்றும் பார்க்கல அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா உனக்கு கொஞ்சம் கூட மேனேஜ் இல்லையா அப்படி இப்படின்னு கத்திக்கிறாங்க. நீங்கள் வரும்போது கதவை தட்டிட்டு வர்றது இல்லையா அப்படிங்கிறாங்க. நீ வந்து ட்ரெஸ்ஸு மாத்திரேன்னு தெரியுது, அப்போ தாப்பா போட்டுட்டு பண்ணுறது இல்லையா அப்படின்னு சூர்யா கேட்குறாங்க. ஆ அங்கே பாருங்க, தாப்பா உடஞ்சி கிடக்கு பாருங்க, வர்ற வேகத்தில் வேகமாக தள்ளி விட்டு தாப்பாவே கீழே விழுந்துருச்சு, நீங்கள் இதில் என்ன சொல்கிறீங்களா அப்படின்னு கத்துறாங்க மகா. உடனே சூர்யா வந்துட்டு சரி சரி ஏதோ தப்பு பண்ணி நடந்து போச்சு, இப்போ என்ன பண்ணணுங்கிற விடு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நீங்கள் சொல்லிட்டா போச்சா அப்படின்னுட்டு ஐயோ யாராவது வாங்களே காப்பாற்றுங்களே அப்படின்னு மறுபடியும் மகா கத்துறாங்க. ஐயோ மகா மானத்தை வாங்காத, ஏன் இப்படி கத்துற, தெரியாமல் நடந்துச்சுன்னு சொல்கிறேன்ல அப்படிங்கிறாரு சூர்யா. சரி இப்போ என்ன பண்ணலாங்கிற அப்படிங்கிறாங்க. அப்படின்னா எனக்கு நாட்டு போட்டு விடுங்க அப்படிங்கிறாங்க. என்னது நாட்டு போடுறதா, அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் நடக்க முடியாது அப்படி இப்படின்னு கத்துறாங்க. என்ன முடியாதா, அப்போ நான் எல்லாத்தையும் நான் சொல்லுவேன், ஐயோ வாங்களே அப்படின்னு கத்துறாங்க. ஏ ஏ ஏன் கத்துற ஐயோ அப்படிங்கிறாரு. நான் குறிப்பாக அத்தை கிட்ட சொல்லுவேன், அத்தை உங்கள் பிள்ளை பண்ண காரியத்தை பாருங்க அப்படின்னு கத்துறாங்க. ஐயோ கத்தாத, சரி சரி இரு இரு அப்படிங்கிறாங்க. நான் தானே வந்தேன், எதுக்கு இப்படி கத்துற அப்படிங்கிறாரு. என்னது நான் தானா, நீ நீங்கள் தானா, வேற என்ன, நீங்கள் என்ன பெரிய இதா, அவ்வளோ பெரிய ஆளா, நீங்கள் வந்துட்டா நான் கத்தக்கூடாதா, அதெல்லாம் முடியாது நான் கத்துவேன் அப்படின்னு கத்துறாங்க. சரி சரி மன்னிச்சுக்கோ விடு, நான் தெரியாமல் வந்துட்டேன், இப்போ என்ன நாட் போடணும் அவ்வளோதானே, ஆமாம் சரி விடு நான் விடு நான் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமா வேகமாக கண்ணை மூடுறாரு. இருங்க இருங்க எதுக்கு கண்ணை மூடுறீங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ சரியான ஆள், நான் வந்து சும்மா கதவை திறந்ததுக்கே பார்த்துட்டேன்னு கத்துற, நான் இப்போ ஏதாவது நாட்டு போட போயில நான் பார்த்துட்டே நீ கத்திட்டா என்ன ஆகுறது அப்படிங்கிறாரு. என்னங்க நீங்கள் இப்படி அப்படிங்கிறாங்க. மூணு முடிச்சு போட்டவங்க ஒரு நாட்டு போடுறதுக்கு இவ்வளோ பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வா அப்படின்னு சூர்யா மகாவை கூப்பிட்றாங்க. நான்லாம் அங்கே வர முடியாது, நீங்கள் வந்து கட்டணும் அப்படிங்கிறாங்க. ஐயோ உன்னோட பெரிய இதாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே மெல்ல மெல்ல வராரு. இவங்க மகா இருந்துட்டு குறும்பு பண்ணுறாங்க. ஐயோ ஐயோ அப்படின்னுட்டு ஏய் திரும்ப நீ அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் திரும்பிக்கிறாங்க. பின்னாடி என்ன பண்ணுறாங்க, இழுத்து கட்டுறாங்க. ஐயோ வலிக்குது, லூசு விடுங்க லூசு விடுங்க அப்படின்னு கத்துறாங்க மகா. நீ கத்தாத கத்தாத அப்படின்னு சொல்லிட்டு லூசு விட்டு கட்டுறாங்க. போதுமா அப்படிங்கிறாரு. போதும் போதும் அப்படிங்கிறாங்க மகா. சரி சரி இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லாத அப்படிங்கிறாங்க மகா. அப்படியே நான் எப்படி சொல்லாமல் இருக்க முடியும், இங்கே பாரு மகா சொல்லாத, நான் தான் கட்டிட்டேன்ல அப்படிங்கிறாங்க. சரி சரி நீங்கள் கதவை உடச்சிட்டு வந்து என்னை பார்த்தீங்க அப்படிங்கிறத நான் சொல்ல மாட்டேன், ஆனால் நீங்கள் நாட்டு போட்ட விஷயத்த நான் அத்தைகிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. மகா சொல்லாத அப்படிங்கிறாரு. சும்மா சொன்னேங்க, இது நமக்குள்ளே நடக்கிற வேண்டிய விஷயம், இதை போய் நான் யார்ட்டையும் சொல்லுவேனா அப்படிங்கிறாங்க. ஏதோ பண்ணி தொலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே மகா சூர்யா செஞ்சுட்டு போனதை ரசித்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரியான கிளுகிழுப்போட நல்ல காட்சிகள் ரொமான்ஸோட போயிட்டுருக்கு. இன்னும் ஃபுல் எபிசோடு வர வர என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பலூன் உடைக்கிற போட்டி ஒன்று வருது. அது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பாடி டச்சிங்கில் பலூன் எடுத்துகிட்டு போய் போடணுமா, கீழே விழுகாமல் கையை பிடிக்காமல் வேற பிடிச்சி கொண்டு போகணுமா. செம்ம சீன் போயிட்டுருக்கு. வாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.